Story nights நேர்களுக்கு அன்பான வணக்கங்கள். நான் ரம்யா. இன்னைக்கு நீங்க கேட்க போறது உண்மையை மட்டுமே பேசுவதா சபதம் எடுத்த சத்யவான் ஹரிச்சந்திரனோட கதை. நம்ம சேனல்ல பல மாதங்களுக்கு முன்னாடியே எபிசோட்ஸா போட்டதைத்தான் திரும்பவும் முழு கதையா தொகுத்து போட்டிருக்கேங்க. கதை முன்னோட்டம். ஹரிச்சந்திரன் அப்படின்னாலே உண்மையை மட்டும் பேசுவாருன்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனா அவரும் பொய்களும் சொல்லி இருக்காரு, ஏமாற்றமும் செய்திருக்காரு. இப்படி இருக்க வாழ்க்கையோட ஒரு கட்டத்துல உண்மையை மட்டுமே பேசுறதாவும் கொடுத்த வாக்கை காப்பாத்துறதாவும் சபதம் எடுக்கிறாரு. இதனால அவருக்கு நிறைய சோதனைகளும் வந்தது. அரண்மனை, மனைவி, குழந்தை, மக்கள்னு எல்லாரையும் இழந்துட்டாரு. அந்த நிலையிலும் கூட கொடுத்த சத்தியத்தை காப்பாற்றுவேன்னு நேர்மையாவே நடந்துகிட்டாரு. மன்னன் ஹரிச்சந்திரன் அப்படி ஒரு சத்தியத்தை மேற்கொண்டதுக்கு காரணம் என்ன? வாங்க கதைக்குள்ள போகலாம்.
ஹரிச்சந்திர மன்னன் ராமாயணம் மகாபாரதம் காலத்துக்கு முன்னாடியே பிறந்தவர். இவர் சத்திரியர், சூரிய குலத்தை சேர்ந்தவர். அதாவது உதிக்கிற சூரியன் இருக்குல்ல, அந்த சூரிய தேவனுடைய வம்சாவளி வந்தவர் தான் ஹரிச்சந்திரன். ராமாயணத்துல வர ராமர் கூட இவருடைய வம்சாவளி வந்தவர் தான். ஹரிச்சந்திரன் ராமருக்கு பாட்டன் முப்பாட்டன் மோற மாதிரி வரும். ஹரிச்சந்திரன் அயோத்தியா நாட்டு மன்னன். ஹரிச்சந்திரனுடைய மனைவி சந்திரமதி பேரழகி, குணத்திலும் பண்பிலும் ஒழுக்கத்திலும் கூட மிகச் சிறந்தவள். ஹரிச்சந்திரனும் அவருடைய மனைவி சந்திரமதிக்கும் கல்யாணமாகி பல வருஷமானாலும் புத்திர பாக்கியம் இல்லாம இருந்தது. அதனால அவருடைய குல குருவான முனிவர் வசிஷ்டர் கிட்ட இதுக்கு ஏதாவது மந்திரம் இல்ல பூஜை இருக்குதான்னு கேக்குறாரு. அதுக்கு வசிஷ்டர் வருண பகவான பக்தியோட பூஜை செஞ்சு வழிபட்டு வந்தா விருப்பம் நிறைவேறும்னு சொல்றாரு. ஹரிச்சந்திரனும் கங்கை நதி கரையில வருண பகவான வேண்டி தவம் செஞ்சாரு. வருணனும் ஹரிச்சந்திரனோட தவத்துல மகிழ்ந்து புத்திரவரம் தராரு. ஆனா ஒரு நிபந்தனை விதிக்கிறாரு. அதாவது குழந்தை பிறந்து கொஞ்ச நாள்லேயே ஒரு யாகம் வளர்த்து அந்த குழந்தைய யாக பசு மாதிரி கட்டி போட்டு கழுத்தோட வெட்டி நரபலி கொடுக்கணும்னு சொல்றாரு. ஹரிச்சந்திரனும் தனக்கு மலடன்கிற பேரு நீங்கினா போதும்னு வருணனோட நிபந்தனைக்கு ஒத்துக்கிறாரு. ஹரிச்சந்திரன் அரண்மனைக்கு போய் அவரோட மனைவி கிட்ட புத்திரபாக்கியம் உண்டாக போற விஷயத்த சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. எண்ணி பத்து மாசத்துல சந்திரமதிக்கு அழகான ஆண் குழந்தை பிறந்தது. ஹரிச்சந்திரன் அதை ஒரு ஆடம்பரமான விழாவா கொண்டாடினாரு. நடன நிகழ்ச்சி, இன்னிசை நிகழ்ச்சி மற்றும் நிறைய தானம் தர்மங்கள்னு அரண்மனையே ஆனந்தத்துல பொங்கி வழிஞ்சது. அப்போ வருணதேவன் ஒரு பிராமண வேஷம் போட்டு ஹரிச்சந்திரன் கிட்ட வர்றாரு. ஹரிச்சந்திரா, நான் தான் வருணதேவன். உன் விருப்பப்படி உனக்கு புத்திரவரம் அளித்தேன். நீ கொடுத்த வாக்கின்படி புத்திரனை யாகப்பசுவாக கட்டி நரமேத யாகம் நடத்தாமல் விழா கொண்டாடி கொண்டிருக்கிறாய் அப்படின்னு கேட்கிறாரு. ஹரிச்சந்திரனுக்கு தாமர மொட்டு போன்ற தவச்செல்வனை எப்படி நரபலி கொடுக்கறதுன்னு தயக்கம். வருணதேவன் கிட்ட என்ன காரணம் சொல்லி இதை தடுக்கலாம்னு யோசிச்சு பிள்ளை பிறந்த பத்து நாள்ல எந்த தகப்பனும் யாகம் வளர்க்க கூடாதுன்னு, தாய்க்கு ஒரு மாசம் தீட்டுக்காலம் இருக்குங்கிறதுனாலையும் ஒரு மாசம் கழிச்சு யாகம் செய்யறதா சொல்லி சமாளிச்சுட்டாரு. வருணதேவன் மறைஞ்சதும் ஹரிச்சந்திரன் அந்தணர்களுக்கு குடம் குடமா பால் கறக்கிற பசுக்களை தானமா கொடுத்து மகனுக்கு லோகிதாசன் அப்படின்னு பேர் வைக்கிறாரு. ஹரிச்சந்திரன் கேட்ட ஒரு மாச காலம் முடிஞ்சிருச்சு. வருணதேவன் இரண்டாவது முறையா வந்து ஹரிச்சந்திரன் கிட்ட யாகம் செய்ய சொல்லி கேக்குறாரு. இந்த முறை என்ன காரணம் சொல்லி மகனை காப்பாத்தலாம்னு யோசிச்சு பெரியவங்க பல் இழந்த பசுவை வச்சு யாகம் வளர்க்க மாட்டாங்கன்னும் அதனால தன்னோட மகனுக்கு பற்கள் முளைச்சதுக்கு அப்புறம் யாகம் வளர்க்கிறதா சொல்லி சமாளிச்சுட்டாரு. சில வருடங்கள்ல லோகிதாசனுக்கு பற்கள் முளைச்சதும் வருணதேவன் மூன்றாவது முறையா ஹரிச்சந்திரன் கிட்ட யாகம் வளர்க்க சொல்லி திரும்பவும் வர்றாரு. இந்த முறையும் ஹரிச்சந்திரன் யாக பசுவா இருக்கிறவங்களுக்கு கேசம் இருக்கக்கூடாதுன்னும் அதனால மகனுக்கு தலைமுடியை காணிக்கை செஞ்சதுக்கு அப்புறம், அதாவது மொட்டை போட்டதுக்கு அப்புறம் யாகம் செய்யறதா சொல்லி சமாளிக்கிறாரு. வருண தேவனுக்கு கோபமாயிருச்சு. ஹரிச்சந்திரா, நான் வரும்போதெல்லாம் நீ புத்திர பாசத்தால் ஏதாவது சமாதானம் சொல்லி திருப்பி விடுகிறாய். இனி உன் புத்திரனுக்கு முடிக்காணிக்கை செய்த பிறகும் யாகம் செய்யாவிட்டால் சபித்து விடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. ஹரிச்சந்திரனும் சந்திரமதியும் லோகிதாசனுக்கு முடிக்காணிக்கை செஞ்சுட்டு சந்தோஷமா இருந்தாங்க. அப்போ வருணதேவன் நான்காவது முறையா வந்து இடி முழக்க குரல்ல இப்போதே யாகம் செய் அப்படின்னு கோபமா கத்துறாரு. இந்த முறையும் ஹரிச்சந்திரன் பிராமணர் சத்திரியர் குலத்துல பிறந்தவங்க பூநூல் சடங்கு செய்யணும்னு தன்னுடைய மகனுக்கு பதினோராவது வயதுல அந்த சடங்கை செய்ய போறதாகவும் சொல்லி அவரை இன்னும் சில வருஷம் பொறுத்திருக்குமாறு கேட்டுக்கிறாரு. வருணதேவனும் சரின்னு கோபத்தோடைய போயிடுறாரு. ஹரிச்சந்திரனுக்கு குழந்தை வரம் கேட்டதும் போதும், இப்போ இவரால படுற அவஸ்தையும் போதும்னு இருந்தது. பிள்ளை வரம் தந்து தெய்வமான அவரு இப்படி பிள்ளைய கொல்லும் யமனா இருக்காரே அப்படின்னு ரொம்பவும் மனம் வருந்தினான். பதினோரு வயசும் ஆச்சு. பூநூல் விழாவும் சிறப்பா நடந்து முடிந்தது. வருணதேவனும் ஐந்தாவது முறையா தோன்றி யாகம் வளர்க்க சொல்லி கேட்கிறாரு. இந்த முறையும் ஹரிச்சந்திரன், வருணதேவா, எனக்கு பிள்ளை வரம் தந்து மலடன் என்ற பெயரை நீக்கினாய். ஆகையால் உமக்கு செய்ய வேண்டிய யாகத்தை மிக சிறப்பாக செய்ய எண்ணியிருந்தேன். இது சத்தியம். ஆனால் பூநூல் சடங்கு செய்த பிறகு சமாவர்த்தனம் என்ற சடங்கையும் செய்ய வேண்டும் என்று பெரியவர்கள் சொல்லுகிறார்கள். அந்த ஒரு சடங்கை மட்டும் செய்துவிட்டு யாகத்தை சிறப்பாக செய்து விடுகிறேன் அப்படின்னு கேட்கிறாரு. இதை கேட்டதும் வருணதேவன், ராஜாதிராஜனே, உன் சாதுரியத்தை நான் எப்படி பாராட்டுவேன்? நான் வரும்போதெல்லாம் ஏதாவது ஒரு காரணம் சொல்லி என்னை ஏமாற்றி திருப்பி அனுப்பி விடுகிறாய். பரவாயில்லை, நீ கூறியபடி உன் புத்திரனுக்கு சமாவர்த்தனம் நடத்திய பிறகாவது ஒரு காரணமும் சொல்லாமல் கட்டாயம் யாகத்தை முடித்துவிடு.
சமாவர்த்தன சடங்குனா எனக்கு என்னன்னு தெரியலங்க, யாருக்காவது தெரிஞ்சா கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இப்படி இருக்கும்போது லோகிதாசனுக்கு வருணதேவன் வந்துட்டு போறதும் அவனை யாக பசுவா கட்டி நரபலி கொடுக்க போற விஷயமும் தெரிய வருது. உயிருக்கு பயந்து லோகிதாசன் ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ள போய் தலைமறைவாயிடுறான். ஹரிச்சந்திரனும் மகனை தேடுறதுக்காக எல்லா பக்கமும் அவரோட ஆட்களை அனுப்புறாரு. வருணதேவனும் ஆறாவது முறையாக தோன்றி, ராஜனே, இதுவரை சொல்லி வந்தது போல் இனியும் எதுவும் காரணம் சொல்லாதே, சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன். உன் புத்திரனை யாக பசுவாக கட்டி இப்போதே யாகம் செய்வாயாக என்றார். ஹரிச்சந்திரன் மிகுந்த புத்திர சோகத்தோட லோகிதாசன் உயிருக்கு பயந்து ஓடி போன விஷயத்த சொல்றாரு. இத கேட்டதும் வருணதேவன் மிகுந்த கோபத்தோட, ஹரிச்சந்திரா, கொடுத்த வாக்கை நிறைவேற்றாமல் எத்தனை முறைகள் என்னை ஏமாற்றிக் கொண்டே இருக்கிறாய். நீ ஜலோதரம் என்ற நோயால் அவஸ்தைப்படுவாயாக அப்படின்னு சாபம் விடுறாரு. ஜலோதரம்னா அசைட்டிஸ் அப்படின்னு ஒரு டிசீஸ். வயிறு ஃபுல்லா தண்ணி அடைச்சிக்கிட்டு, அதாவது டென் மந்த் பிரெக்னன்ட் மாதிரி வயிறு நிமிர தண்ணியோட ரொம்ப கஷ்டமா இருக்கும். லோகிதாசனுக்கு அவனுடைய தந்தை ஜலோதர நோயினால கஷ்டப்படுறது தெரிய வருது. ஆனா அரண்மனைக்கு போனா உயிருக்கு ஆபத்துன்னு காட்டுக்குள்ளேயே வாழ்ந்துட்டு இருக்கான். வருஷங்களும் ஆகுது. ஹரிச்சந்திரனுக்கு நோயின் கொடுமையை தாங்க முடியல. அவரோட குல குருவான வசிஷ்டர் கிட்ட போய் இதுக்கு ஏதாவது உபயம் இருக்கான்னு கேட்கிறாரு. அதுக்கு வசிஷ்டர், சொந்த மகன் இல்லாவிட்டாலும் ஒரு மகனை விலைக்கு வாங்கியாவது யாகத்தை நடத்த வேண்டும், அவ்வாறு செய்தால் வியாதி நீங்கலாம் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு ஹரிச்சந்திரன், முனிவரே, யாராவது தன் பிள்ளையை விற்பார்களா? அதுவும் யாகத்தில் பலியிடுவதற்கு விற்பார்களா? அப்படியே விற்றாலும் அந்த பிள்ளை என் புத்திரன் ஆவானா அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு வசிஷ்டர், ராஜனே, சொந்த புத்திரன், ஸ்வீகார புத்திரன் முதலான புத்திரர்கள் பத்து விதம் என்று சாஸ்திரிகள் கூறுவார்கள். ஆகவே விலைக்கு வாங்கப்படும் பிள்ளையும் புத்திரன் ஆவான். பொருளாசையுள்ள ஏழை பிராமணன் எவனாவது தன் பிள்ளையை விலைக்கு கொடுத்து விடுவான். அவனை புத்திரனாக வாங்கி யாகம் செய்தால் வருணதேவன் மகிழ்வான், உன் நோயும் தீரும் என்றார். ஹரிச்சந்திரனும் அமைச்சர்களை அனுப்பி பிள்ளைய யாகத்துல பலியிடுறதுக்கு யாராவது தயாரா இருப்பாங்களான்னு தேட சொல்றாரு. ஒரு வழியா அஜிகர்த்தன் என்ற ஒரு ஏழை பிராமணன் அவரோட மூன்று மகன்கள்ல இரண்டாவது மகனான சுகச்சேபனை விலைக்கு வித்துடுறாரு. ஹரிச்சந்திரனும் மகிழ்ச்சியோட சுகச்சேபனை யாகசாலை யூபஸ்தம்பத்துல நரபசுவா கட்டி வைக்கிறாரு. அந்த சிறுவன் தான் கொல்லப்பட போறது தெரிஞ்சதும் விம்மி விம்மி அழுக ஆரம்பிக்கிறான். அவனுடைய அழுக கல் நெஞ்சையும் கலக்கியது. யாக பசுவை கொல்லும் சாமித்திரனும் சிறுவனோட அழுகைய கேட்டு கொலை செய்ய வச்சிருந்த கத்திய கீழே போட்டுட்டு, இவ்விதம் அழுகின்ற அந்தன பிள்ளையை நான் கொல்ல மாட்டேன், இந்த பிழைப்பே எனக்கு வேண்டாம் என்று கூறி சென்று விட்டான். ஹரிச்சந்திரன் அங்க இருக்கிற அந்தணர்கள் கிட்ட இனி என்ன செய்யறதுன்னு கேட்கிறாரு. அந்தணர்கள் எல்லோரும் கண்ணீரோட நிக்கிறாங்க.
அந்த சமயத்துல அந்த சிறுவனுடைய அப்பா அஜிகர்த்தன் அங்க வராரு. மன்னனே, நீ கலங்க வேண்டாம். நான் பொருளை விரும்புகிறவனே தவிர பிள்ளையை விரும்புகிறவன் அல்ல. இன்னும் எனக்கு நூறு பசுக்களை தானமாக கொடுத்தால் என் புத்திரனை நானே யாக பசுவாக கொன்று விடுகிறேன் அப்படின்னு சொல்றாரு. ஹரிச்சந்திரன் மகிழ்ச்சியோட அவன் கேட்டதை கொடுத்துடுறாரு. அஜிகர்த்தன் கத்தி எடுத்துக்கிட்டு தன் மகனை கொல்ல தயாராகின்றான். சபையில இருக்கிற எல்லோரும் அஜிகர்த்தனை திட்டுறாங்க. இவன் பிராமணனே இல்ல, படுபாவி, வேஷதாரி அப்படின்னு எல்லாரும் கோஷம் போடுறாங்க. அந்த சமயத்துல விஸ்வாமித்திர முனிவர் அங்கு வராரு. அவர் ஹரிச்சந்திரனை பார்த்து, அரசனே, யூபஸ்தம்பத்தில் கட்டுண்டு கிடக்கும் அந்த சிறுவனை அவிழ்த்து விடு. உன் யாகம் பூர்த்தியாகும், உன் நோயும் குணமாகும். ஒருவன் தன் உயிரை காப்பாற்ற இன்னொருவரின் உயிரை மாய்க்கலாமா? அரசனே, உன் தேகத்தை நீ பாதுகாத்துக் கொள்ள விரும்புவதைப் போலத்தானே அந்த அந்தன பிள்ளையும் தன் உயிரை காத்துக்கொள்ள விரும்புவான். உலகில் புத்திர பேருக்காக பலர் தவம், அஸ்வமேத யாகம் முதலியவற்றை செய்கின்றனர். அந்த சிறுவனின் தந்தை ஒரு படுபாவி, பரம பாதகன். ஒரு நாட்டில் எவன் ஒரு பாவகாரியத்தை செய்கிறானோ அந்த பாவத்தில் ஆறில் ஒரு பங்கு அந்த நாட்டு அரசனை அடையும். பாவம் செய்பவனை அரசனாக இருப்பவன் தடுக்க வேண்டும். உயிருக்காக அழுகிற அந்த சிறுவனை விட்டுவிடு. இந்த யாகத்தில் அந்த அந்தன சிறுவனை உயிரோடு நான் கேட்கிறேன். யாகத்தில் யார் எதை கேட்டாலும் கொடுக்க வேண்டும். கொடுக்காவிட்டால் பாவம் சம்பவிக்கும் என்றார். அதற்கு ஹரிச்சந்திரன், தவமுனியே, என் நோயின் கொடுமையை தாங்க முடியாமல் தான் நான் இந்த யாகத்தை செய்ய முனைந்தேன். ஆகையால் நீங்கள் வேறு எதையாவது கேளுங்கள், நான் தடையின்றி தருகிறேன். இந்த யாகத்தை தடுக்காதீர்கள் என்றார்.
விஸ்வாமித்திரருக்கு ஹரிச்சந்திரன் மேல ரொம்ப கோபம் அதிகமாச்சு. ஆனா அப்போதைக்கு அதை அடக்கிக்கிட்டு நேர
யாக பசுவா கட்டி இருக்கிற அந்த சிறுவன் கிட்ட போய் வருணதேவனோட மந்திரத்தை சொல்லி, இதை சொன்னால் துன்பம் விலகி சுகம் உண்டாகும்னு சொல்றாரு. சிறுவனும் அழுகையை நிறுத்திட்டு விஸ்வாமித்திரர் சொல்லி கொடுத்த வருண மந்திரத்தை மனசார ஜெபிக்க ஆரம்பிச்சான். அதுல மகிழ்ந்த வருண பகவான் சிறுவன் முன் தோன்றி அவரே சிறுவனின் கட்டுகளையும் அவிழ்த்து விடுறாரு.
ஹரிச்சந்திரனும் ஓடி போய் வருணதேவன் கால்கள்ல விழுந்து, வருணதேவா, இந்த பாவியை மன்னிப்பாயாக. புத்திரன் மேல் உள்ள பாசத்தினால்தான் கொடுத்த வாக்கை நிறைவேற்றாமல் உன்னை ஏமாற்றிக் கொண்டே இருந்தேன். ஆனால் என் மகனோ உயிருக்கு பயந்து எங்கோ சென்று விட்டான். என்னால் நோயின் கொடுமையை தாங்க முடியவில்லை. ஆகையால் தான் இந்த புத்திரனை விலைக்கு வாங்கி நரபலி பாவத்தை செய்ய துணிந்தேன். இனி என் வாழ்நாளில் உண்மையை மட்டும் பேசுவேன், கொடுத்த வாக்கை நிறைவேற்றுவேன். இது சத்தியம். என்னை காப்பாற்று என்று கைகூப்பி நின்றார். வருணதேவனும், ஹரிச்சந்திரா, கவலை வேண்டாம், உன் யாகம் பூர்த்தியாகிவிட்டது, நோயும் உன்னை விட்டு நீங்கிவிடும் அப்படின்னு சொல்லி மறைஞ்சிடுறாரு.
இந்த நிகழ்வுல இருந்துதான் ஹரிச்சந்திரன் உண்மையை மட்டும் பேசுகின்ற, கொடுத்த வாக்கை நிறைவேற்றுகின்ற சத்தியவான் ஹரிச்சந்திரனா மாறினாரு. ஒரு வழியா வருணதேவன் ஹரிச்சந்திரனோட ஜலோதர நோய் சாபத்தை நீக்கிட்டு யாகமும் பூர்த்தியாயிருச்சுன்னு சொல்லி மறைஞ்சிடுறாரு. உயிருக்கு பயந்து காட்டுக்கு ஓடி போன ஹரிச்சந்திரனோட மகன் லோகிதாசனும் அரண்மனைக்கு திரும்பி வந்துடுறான். பட்ட எல்லா கஷ்டமும் தீந்துடுச்சுன்னு ஹரிச்சந்திரன் முனிவர் வசிஷ்டரை வச்சு ராஜசூய யாகம் வளர்த்து அவருக்கு நிறைய பொன்னும் பொருளும் பரிசா கொடுத்து அனுப்புறாரு. ராஜசூய யாகம்னா பெரிய பெரிய அரசர்களால நிறைய செலவு செஞ்சு நடத்துற பிரம்மாண்ட யாகம். ஹரிச்சந்திரனோட வாழ்க்கை மனைவி மகன்னு நிறைவா போயிட்டு இருக்கு. இந்த சமயத்துல இந்திரலோகத்துல தேவர்கள் முனிவர்கள் எல்லோரும் பூலோகத்துக்குரிய விஷயங்களை பேசிட்டு இருக்காங்க. அப்போ இந்திரதேவன் பூலோகத்துல நேர்மையான உண்மையான மனிதர்கள் யாராவது இருக்காங்களான்னு கேட்கிறாரு. முனிவர் வசிஷ்டர் ஹரிச்சந்திரனோட பெயரை குறிப்பிடுறாரு. அதோட இல்லாம ஹரிச்சந்திரன் எப்போதும் உண்மையை மட்டும் பேசுபவர் என்றும், சொன்ன சொல் தவறாதவர், மிகுந்த கொடையாளி என்றும், அவரை போன்ற மன்னன் இதற்கு முன் பிறந்ததில்லை, இனியும் பிறக்க போவதும் இல்லைன்னு சொல்லி அவரை புகழ்ந்து பாராட்டுறாரு. ஹரிச்சந்திரனை வசிஷ்டர் உயர்த்தி பாராட்டுறது முனிவர் விஸ்வாமித்திரருக்கு கடும் கோபத்தை உண்டாக்குது. ஓய் வசிஷ்டரே, அவன் யாகம் செய்கிறேன் என்று கூறி வருணனை வஞ்சித்தான். தன்னுடைய சுயநலத்திற்காக அந்தன சிறுவன் ஒருவனை நரபசுவாக கட்டினான். யாகத்தில் சிறுவனை தட்சணையாக கேட்டேன், அதுவும் மறுத்துவிட்டான். பொய் சொல்லுவதில் அஞ்சாதவனை நீர் சத்தியசீலன் என்கிறீர், நீர் அவனை அளவுக்கு மீறி புகழ்ந்து விட்டீர் அப்படின்னு கோபமா சொல்றாரு. அதுக்கு வசிஷ்டர் ஹரிச்சந்திரன் அந்த தருணத்திலிருந்து தூய்மையான மற்றும் நேர்மையான மனிதராக மாறிவிட்டார்னு சொல்றாரு. அதுக்கு விஸ்வாமித்திரர், அதை நான் பரீட்சித்து பார்த்து அவனை ஒரு பொய்யனாக்குகிறேன். அதற்கு பந்தயமாக நான் பிறந்தது முதல் சேகரித்த வேத சாஸ்திர கல்வியையும் பந்தயம் வைக்கிறேன். நீரும் உம்முடைய தவத்தை எல்லாம் பந்தயமாக வையும். இந்த கணத்திலிருந்து அந்த ஹரிச்சந்திரன் பொய் சொல்பவனாகவும் தானம் செய்யாதவனாகவும் மாற்றுகின்றேன். நான் செய்யாமல் போனால் பந்தயத்தில் தோல்வியை ஒப்புக்கொண்டு என் தவ புண்ணியத்தை எல்லாம் இழந்து விடுவேன். நீர் தோற்றால் உம்முடைய புண்ணியத்தை இழந்து விட வேண்டும் அப்படின்னு பந்தயம் போட்டுட்டு இந்திரலோகத்திலிருந்து அவருடைய ஆசிரமத்துக்கு கோபமா போயிடுறாரு. அங்க போனதுக்கு அப்புறம் ஹரிச்சந்திரனை எப்படி சோதிக்கலாம்னு யோசிக்கிறாரு. அவரோட தவ வலிமையால ஒரு அரக்கனை வரவழைச்சு அவனை பன்றி உருவமா மாத்தி ஹரிச்சந்திரனோட அரண்மனை பூந்தோட்டத்துக்கு அனுப்பி விடுறாரு. அந்த அரக்க பன்றி அதி பயங்கரமா சத்தம் போட்டுட்டு தோட்டத்துக்குள்ள நுழைஞ்சி அங்க இருக்கிற செடி கொடிகளை எல்லாம் சேதம் பண்ணுது. காவல்காரர்கள் பலவிதமான ஆயுதம் கொண்டு அதை தாக்கினாலும் அவங்களால தடுக்கவும் முடியல, கொல்லவும் முடியல. அதனால ஹரிச்சந்திரன் கிட்ட போய் முறையிடுறாங்க. தனது படைபலத்தோட ஹரிச்சந்திரனும் குதிரை மேல ஏறி அம்புகளோட புறப்படுறாரு.
ஹரிச்சந்திரனை பார்த்ததும் அந்த முரட்டு பன்றி வேகமா ஓட ஆரம்பிக்குது. அவரும் அதை பின்தொடர்ந்து வேகமா போறாரு. பன்றியை துரத்திட்டு ரொம்ப தூரம் போனதுல ஏதோ மனித நடமாட்டம் இல்லாத காட்டுக்குள்ள போயிடுறாரு. ஹரிச்சந்திரனுக்கு தாகம், களைப்பு, பசின்னு குதிரைய நிப்பாட்டுறாரு. அரக்க பன்றி எங்க போச்சுன்னே தெரியல. அவருக்கு பாதையும் புரிபடல. கொஞ்ச தூரம் நடக்கிறாரு. ஒரு நதிக்கரை தென்பட்டது. தானும் தாகம் தீர தண்ணி குடிச்சிட்டு குதிரையையும் குடிக்க விடுறாரு. அந்த சமயத்துல விஸ்வாமித்ரர் வயசான பிராமணர் மாதிரி வேஷம் போட்டுட்டு ஹரிச்சந்திரன் முன்னாடி வந்து, அரசனே, இது ஒரு மனித நடமாட்டம் இல்லாத காடு, இங்கு வந்ததற்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு ஹரிச்சந்திரன், பிராமணரே, என்னுடைய நந்தவனத்தில் அதிபயங்கரமான காட்டுப்பன்றி ஒன்று நுழைந்து நந்தவனத்தையே நாசம் செய்து விட்டது. நான் ஆயுதத்துடன் அதை தாக்குவதற்கு விரட்டி கொண்டே வந்து இந்த அடர்ந்த காட்டுக்குள் சிக்கிக் கொண்டேன். எனது அதிர்ஷ்டம், நீங்கள் என் முன் தோன்றினீர்கள். நான் ஹரிச்சந்திரன், அயோத்தியா நாட்டின் புகழ்பெற்ற மன்னன், ராஜசூய யாகம் செய்தவன். என் நகருக்கு திரும்பிச் செல்ல வழியை காட்டினால் பொன் பொருள் எது வேண்டுமென்றாலும் தருகிறேன் என்றார். வயசான பிராமணர் வேஷத்தில் இருந்த விஸ்வாமித்ரர் ஹரிச்சந்திரன் எது வேண்டுமென்றாலும் தருகின்றேன் அப்படின்னு கொடுத்த வாக்க நினைச்சி உள்ளுக்குள்ள விஷமமா சிரிச்சுக்கிட்டாரு. பாவம் ஹரிச்சந்திரனுக்கு இது எல்லாம் ஒரு சதின்னு தெரியாது. இதனால அவர் வாழ்க்கையில பெரிய இழப்புகள் வரப்போகுதுன்னு தெரியாம அந்த வயசான பிராமணரை நன்றியோட பார்த்துட்டே இருக்கார். விஸ்வாமித்ரர் ஹரிச்சந்திரனை ஒரு பொய்யனாக்குவேன் அப்படின்னு போட்ட சபதத்துல ஜெயிக்கிறதுக்காக சூழ்ச்சி பண்ணி ஹரிச்சந்திரனை எது வேண்டுமென்றாலும் தருகின்றேன்னு வாக்கு கொடுக்க வைக்கிறாரு. அதன்படி ராஜ்யம் முழுவதையுமே தானமா கேட்கிறாரு. கொடுத்த வாக்கை மீற மாட்டேன் என்றும் சத்தியத்தின் பாதையில்தான் போவேன்னு சபதம் எடுத்த ஹரிச்சந்திரனும் அவர் கேட்டபடியே முழு ராஜ்யத்தையும் கொடுத்துட்டு மனைவி சந்திரமதியையும் மகன் லோகிதாசனையும் கூட்டிட்டு காசிக்கு புறப்படுறாரு. அப்பவும் விஸ்வாமித்திரர் அவரை விடாம வழி மறைச்சு தானமா ஏதாவது கொடுத்தா அதுக்கு தட்சணையும் கொடுக்கணும்னு சொல்லி இரண்டரை பாரம் பொண்ண தட்சணையா கொடுன்னு கேட்கிறாரு. இரண்டரை பாரம் பொன் அப்படின்னா நம்ம பாடி வெயிட்ட ரெண்டரை மடங்கா ஆக்கி அதுக்கு ஈக்குவலா கிலோ கணக்குல தங்கம் கொடுக்கணும். இப்பவும் ஹரிச்சந்திரன் ராஜ்யத்தோடு சேர்த்து எல்லாவற்றையும் கொடுத்து விட்டேனே, எஞ்சி இருப்பது நாங்கள் மூவரே, எங்களை விற்றாவது உமக்கு தட்சணையை தருவேன்னு சொல்லி காசிக்கு போயிடுறாரு. காசிக்கு போய் அங்க காலகண்டன்கிற ஒரு வயசான பிராமணர் கிட்ட தன் மனைவியையும் மகனையும் நிறைய பொற்காசுகளுக்கு அடிமை வேலையாட்களா வித்துட்டு தன்னையும் வீரபாகு என்கின்ற ஒரு புலையன் கிட்ட நிறைய பொற்காசுகளுக்கு வித்துடுறாரு. புலையன்னா காட்டுல பிணங்களை எரிக்கிறவங்க. அந்த பொற்காசுகளை வச்சு விஸ்வாமித்திரருக்கு கொடுக்க வேண்டிய தட்சணைய அடைக்கிறாரு. இப்படி சத்தியத்தின் பாதையில் செல்வேன், கொடுத்த வாக்கை காப்பாற்றுவேன்னு சபதம் எடுத்த ஹரிச்சந்திரன் ராஜ்யம், மனைவி, மகனை இழந்து கடைசியில சுடுகாட்டுல ஒரு வெட்டியானா வேலை பார்த்துட்டு இருந்தாரு. சந்திரமதியும் லோகிதாசனும் அங்க அடிமை வேலையாட்களாக நரக வேதனை அனுபவிச்சுட்டு இருந்தாங்க. இந்த நிலையில ஒரு நாள் மகன் லோகிதாசனை பாம்பு கடிச்சு இறந்துடுறான்.
மகனை இழந்த சோகத்துல அவனை கட்டி பிடிச்சு கண்ணீர் வடிச்சு அழுதுகிட்டு இருக்கா சந்திரமதி. அப்போ நகர்வலம் வந்த காவலர்கள் சந்திரமதி மேல சந்தேகப்பட்டு வீரபாகு கிட்ட அழைச்சிட்டு போய் அவள் ஒரு சிறுவன் பிணத்தை வச்சு அழுதுகிட்டு இருந்ததா சொல்றாங்க. உடனே வீரபாகு என்ற புலையன், இவள்தான் சிறுவர் சிறுமியரை கொன்று அந்த பிணங்களை உண்கின்ற நரமாமிச பாதகி, இவளை உயிரோடு கொன்றுவிட வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. அங்க பிணங்களை எரிச்சுக்கிட்டு இருக்கிற ஹரிச்சந்திரன் கிட்ட சந்திரமதியை கூட்டிட்டு போய் இவள் நரமாமிச பாதகி, இவளை தலையோடு வெட்டி போடுன்னு சொல்லிட்டு வீரபாகு போயிடுறாரு. சந்திரமதி அது தன்னுடைய கணவன் தான்னு தெரியாம ஹரிச்சந்திரன் கால்ல விழுந்து தான் அப்படிப்பட்டவள் இல்லைன்னு சொல்லி இறந்து கிடந்தது அவளுடைய சொந்த பையன் தானும் அவனுக்கு கடைசி சடங்கான ஈமக்கிரியை செய்ய வேணும்னு சொல்லி அது முடிந்த பிறகு தன் தலையை வெட்டி கொள்ளுமாறு கேட்கிறார். மனம் இளகிய ஹரிச்சந்திரன் பிள்ளைய கொண்டு வர சொல்றாரு. சந்திரமதியும் லோகிதாசன் உடலை தூக்கிட்டு வர்றா. ஈமக்கிரியை செய்யறதுக்கு பணம், பழம், அரிசி வேணும்னு கேட்கிறாரு. அது இல்லாம வீரபாகு இங்க பிணங்களை எரிக்க விட மாட்டாருன்னு சொல்றாரு. சந்திரமதி இது எதுவுமே தன்கிட்ட இல்லைன்னு சொல்லி கைகளால முகத்தை மூடிக்கிட்டு அழுவுறா. அப்போ சிறுவனை பார்த்த ஹரிச்சந்திரன் அது தன்னுடைய மகன் லோகிதாசன்னு அடையாளம் கண்டுபிடிச்சிட்டாரு. அப்போ இது தன் மனைவி சந்திரமதியான்னு திகைச்சு இப்படிப்பட்ட நிலைமையிலா இவங்க இரண்டு பேரையும் பார்க்கணும்னு மயக்கம் போட்டு விழுந்துடுறாரு. மயங்கி கிடந்த ஹரிச்சந்திரனை எழுப்ப போன சந்திரமதி அவரை உற்று பார்த்து அது தன்னுடைய கணவன்னு அடையாளம் கண்டுபிடிச்சிடுறா. அவர் முகத்துல தண்ணீரை தெளிச்சு எழுப்பி விடுறா. ஹரிச்சந்திரனும் சந்திரமதியும் சூழ்நிலையை நினைச்சு வருத்தப்படுறாங்க. இந்த சூழ்நிலையிலும் ஹரிச்சந்திரன் தன் எஜமானன் வீரபாகு போட்ட கட்டளைப்படி மனைவியின் தலையை வெட்டணும்னு சொல்றாரு. சந்திரமதியும் கணவரோட சொல்லுக்கு அடி பணிஞ்சு மண்டி போட்டு தலையை குனிஞ்சு கொடுக்கறாங்க. ஹரிச்சந்திரனும் வாளை உயர்த்தி பிடித்து விண்ணை நோக்கி, ஏ தெய்வமே, சத்தியத்தையும் தர்மத்தையுமே என் உயிர் மூச்சாக கொண்டு நான் வாழ்ந்து வந்தேன். அதற்கு இதுதான் பரிசென்றாலும் நான் கலங்க மாட்டேன். என்னுடைய கடமையில் கண்ணாயிருந்து நான் கொண்ட சத்தியத்திற்காக இன்னும் எத்தனை சோதனைகள் வந்தாலும் சந்திப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு கழுத்து கிட்ட வாளை கொண்டு வராரு. அப்போ நில் அப்படின்னு ஒரு குரல் கேட்குது. அங்க விஸ்வாமித்திரர் நிக்கிறாரு. ஹரிச்சந்திரா, சத்தியம் சத்தியம் என்று சத்தியத்தால் நீ கண்டதென்ன? உன் ராஜ்யத்தை இழந்தாய், மகனை இழந்தாய், உன் மனைவியையே வெட்ட துணிந்தாய். பெண்ணை கொல்வது பெரும் பாவம். உன் தலைவனின் கட்டளையை தூக்கி எறிந்துவிடு. நான் உனக்கு பழையபடி நாட்டை தருகிறேன். பழையபடி அரசனாக மாறி ஆட்சி செய். சொல்வதை கேள், வீண் பிடிவாதம் வேண்டாம் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு ஹரிச்சந்திரன், முனிவர் பெருமானே, கெஞ்சி கேட்கிறேன், என் கடமையில் குறுக்கிடாதீர்கள். எவ்வளவு இன்னல்கள் வந்தாலும் நான் கொண்ட சத்தியத்தில் தவற மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வாளை உயர்த்தி சந்திரமதியோட கழுத்தை நோக்கி வீசுறாரு.
வாள் அவள் கழுத்தை தொட்டதும் மலர் மாலையா மாறிடுது.
இறந்து கிடந்த லோகிதாசனும் தெளிஞ்ச முகத்தோட மகிழ்ச்சியோட எழுந்து உட்கார்றான்.
இந்திரன், யமதர்மராஜன் மற்றும் தேவர்கள் எல்லோரும் அங்க வர்றாங்க. அப்போ விஸ்வாமித்ரர், ஹரிச்சந்திரா, இவ்வளவு நாட்கள் உன் வாழ்க்கையில் நடந்த கொடிய சம்பவங்கள் எல்லாம் உன்னை சோதிப்பதற்காக செய்தது. உன்னை சத்தியத்தின் பாதையில் போக விடாமல் பொய்யனாக்குவேன் என்று சபதமிட்டிருந்தேன். ஆனால் எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் நீ கொடுத்த வாக்கை நிறைவேற்றினாய். இறுதியில் சத்தியமே வென்றது. உன் மனைவியும் மகனும் பணி செய்தது காலகண்டனாக வேஷம் அணிந்த இந்திர தேவனிடம், நீ பணி செய்தது வீரபாகு வேஷம் அணிந்த யமதர்மனிடம் அப்படின்னு விஸ்வாமித்திரர் சொல்றார். இந்திரன் தொடர்ந்து, உன்னாலும் உன் பத்தினியாலும் புத்திரனாலும் புண்ணியலோகம் வெல்லப்பட்டது. ஆகையால் நீ குடும்பத்துடன் ஸ்வர்க்கத்திற்கு வருவாயாகன்னு சொல்றாரு. ஆனா ஹரிச்சந்திரன், என்னுடைய நாட்டு மக்களை விட்டு நான் மட்டும் எவ்வாறு ஸ்வர்க்கம் வருவேன்? அவர்களையும் அழைத்து வர அனுமதி அளித்தால் வருவேன்னு சொல்றாரு. அதுக்கு இந்திரன், ஒவ்வொருவரும் அவர்களுடைய புண்ணிய பலன் கருதிதான் ஸ்வர்க்கத்துக்குள் வர முடியும்னு சொல்றாரு. ஹரிச்சந்திரன் தன்னுடைய புண்ணியத்தை எல்லாம் தன் நாட்டு மக்களுக்கு காணிக்கையாக கொடுத்தால் அழைத்து கொள்ளலாமான்னு கேட்கிறாரு. இந்திரனும் அதை ஒப்புக்கொண்டார். அனைவரும் அயோத்தியாவுக்கு போறாங்க. அங்க ஹரிச்சந்திரன் தன்னுடைய மகன் லோகிதாசனுக்கு ராஜ்ய பட்டாபிஷேகம் செய்துவிட்டு தன்னுடைய மனைவியோட ஸ்வர்கலோகம் செல்வதற்கு தெய்வீக விமானம் ஏறுறாரு.
கதை முடிஞ்சதுங்க. உங்களை மற்றும் ஒரு சுவாரஸ்யமான பதிவில் சந்திக்கிறேன். Until then, it's Ramya signing off. Good night and sweet dreams.